அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா, நாளைக்கு புரோகிரஸ் கார்டுக்கு கையெழுத்து போட அப்பா தான் கண்டிப்பா வரணும்னு டீச்சர் சொல்லியிருக்காங்க அம்மா. இப்போ நான் என்ன செய்ய? பள்ளி முடிந்து வந்த ஃபாத்திமா அம்மாவிடம் வருத்தத்துடன் சொன்னாள். நீ சொல்லலையா அப்பாவுக்கு வேலைக்கு போகணும், அதுக்கு பதிலா அம்மா வருவேன்னு? அதெல்லாம் சொன்னேன் அம்மா. ஆனா டீச்சர் கேக்குறாங்க, உன் மகளோட எதிர்காலமா இல்ல ஒரு நாள் வேலையா உங்க அப்பாவுக்கு முக்கியம்னு. ம், அதுவும் சரிதான். ஆனா உங்க அப்பா அங்க போனா டீச்சர் கிட்ட எப்படி நடந்துக்குவாரு? அவங்க கேக்குறதுக்கு எல்லாம் என்ன பதில் சொல்வாருன்னு தெரியலையே. அவர் மழை பெய்யும் போது கூட பள்ளி தாழ்வாரத்துல நின்னது இல்ல. எங்க அப்பா எனக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம் அதுதான். படிப்பறிவு இல்லாத ஒருத்தரை என் தலையில கட்டி வச்சுட்டாரு. அது மட்டுமா அம்மா? என் தோழிகள் முன்னாடி இவர்தான் எங்க அப்பான்னு அறிமுகப்படுத்துற மாதிரி ஒரு தோற்றம் உங்க அப்பாவுக்கு இருக்கா? எப்போ பார்த்தாலும் ஒரு அழுக்கு கைலி, கரி எண்ணெய் புரண்ட சட்டை, வெத்தலை துப்பல் ஒழுகிற தாடியோட இதுவரைக்கும் அவரை ஒழுங்கா பார்த்ததே இல்ல. இதுக்கு என்ன தீர்வு காண்பதுன்னு எவ்வளவு யோசிச்சாலும் ஒரு வழி கிடைக்கல. என்னம்மா, நீயும் மகளும் சேர்ந்து என்ன கூட்டு சதி பண்றீங்க? அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக ஃபாத்திமாவின் அப்பா முகம்மது உள்ளே வந்தார். என்ன, இன்னைக்கு ஒர்க் ஷாப் சீக்கிரம் மூடிட்டாங்களா? ஆமாம், இன்னைக்கு வேலை கொஞ்சம் கம்மியா இருந்தது. மேலும் மேஸ்திரிக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சீக்கிரம் போயிட்டாரு. நான் மட்டும் தனியா உட்கார்ந்து என்ன பண்றதுன்னு வந்துட்டேன். ஆமா மகளே, பரீட்சை பேப்பர் எல்லாம் வந்துடுச்சா? என் மகளுக்கு நல்ல மார்க் இருக்குமே இல்லையா? அதெல்லாம் வந்துடுச்சு அப்பா. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை மகளே? நாளைக்கு கான்டாக்ட் டே, புரோகிரஸ் கார்டுக்கு கையெழுத்து போட அப்பாதான் வரணும்னு டீச்சர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன மகளே? அப்பா நாளைக்கு லீவு எடுத்து வரேனே. நீங்க அங்க போய் என்ன பண்ணுவீங்க? டீச்சர் கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் உங்களால பதில் சொல்ல முடியுமா? முதல்ல இது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல். இங்கிலீஷ்ல ஏதாவது கேட்டா வாயப் பொளந்து நிக்க வேண்டியதுதான். ம், அதுவும் சரிதான். இப்போ என்ன வழி? முகம்மது மனவேதனையுடன் கேட்டார். நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன். என் மாமாவை அனுப்பி வைக்கலாம். டீச்சருக்கு தெரியாது இல்லையா ஃபாத்திமாவோட அப்பா யாருன்னு? உங்க இடத்துல மாமா எல்லாத்தையும் சரியா பாத்துக்குவாரு. ம், சரி. என் மகளுக்கு இதுதான் பிடிச்சிருந்தா அப்படியே ஆகட்டும். மனதில் இருந்த வேதனையை வெளியே காட்டாமல் துண்டும் சோப்பும் எடுத்து கிணற்றடிக்கு குளிக்கப் போனார் முகம்மது. மறுநாள் மதியம் பள்ளியின் சிறிய அரங்கத்தில் பெற்றோர்களும் மாணவர்களும் நிரம்பியிருந்தனர். அரங்கில் இருந்த அனைவரின் கவனமும் மேடையில் இருந்தது. அங்கே பள்ளி முதல்வர், மேலாளர், மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் இருந்தனர். வழக்கம் போல முதல்வர் எழுந்து கூட்டத்தை பார்த்து பேசத் தொடங்கினார்.
மதிப்பிற்குரிய பெற்றோர்களே, அன்பு மாணவ மாணவிகளே, இன்று காண்டாக்ட் டே என்பதால் உங்கள் பிள்ளைகளின் மார்க் லிஸ்ட் பார்க்கவும் புரோகிரஸ் கார்டில் கையெழுத்து போட்டுவிட்டு விரைவாக திரும்பிப் போகவும் வந்த உங்களை மீட்டிங் முடிந்த பிறகுதான் போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது வேறு எதற்காகவும் இல்லை. ஒரு முக்கியமான நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தவும் அவருக்கு உங்களுடன் இரண்டு வார்த்தைகள் பேச வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்காகவே. இப்போது அந்த நபர் யார் என்று சொல்கிறேன். ஒரு சாதாரண மனிதர். ஆனால் ஒரு கூலித் தொழிலாளியாக இருக்கும் அவர் தனக்கு கிடைக்கும் சொற்ப சம்பளத்திலிருந்து செலவை குறைத்து மிச்சம் பிடித்த பணத்தைக் கொண்டு ஆதரவற்ற இரண்டு குழந்தைகளுக்கு இந்த பள்ளியில் படிக்கும் வசதியை ஏற்படுத்திக் கொடுத்தார். அந்த இரண்டு குழந்தைகளும் கடந்த தேர்வில் மிகச் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்றனர். அதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திய அந்த மாமனிதரை கௌரவிப்பதற்காகவே இன்று இங்கு இப்படி ஒரு மேடையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். உங்கள் அனைவரின் அனுமதியுடன் அந்த மாமனிதரை மரியாதையுடன் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். நிறைந்த கைத்தட்டலுடன் மேடைக்கு வந்த அந்த நபரை பார்த்து ஃபாத்திமாவும் அவளது மாமாவும் அதிர்ச்சியடைந்தனர். இந்த மேடையில் இருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர்களே, என் முன்னாள் பிள்ளைகளுடன் அமர்ந்திருக்கும் பெற்றோர்களே, எனக்கு பேச்சு பேசத் தெரியாது. காரணம், உங்களைப் போல எனக்கு படிப்பறிவு இல்லை. படிக்க ஆசை இல்லாமல் இல்லை. வீட்டில் பசியும் வறுமையும் காரணமாக அப்பா இல்லாத எங்களை வளர்க்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டதை பார்த்தபோது படிக்க வேண்டும் என்ற ஆசையை மனசுக்குள்ளே அடக்கி அம்மாவுடன் வேலைக்குப் போனேன். ஆனால் படிக்காததால் ஏற்பட்ட குறையை உணர ஆரம்பித்தது என் மகளை பள்ளியில் சேர்க்கப் போன போதுதான். அப்போது படித்த மனைவி இருந்ததால் அவள் படிவத்தை நிரப்பி மகளை இங்கிலீஷ் மீடியம் பள்ளியில் சேர்த்தாள். ஆனால் என் மகள் ஒவ்வொரு வகுப்பையும் கடந்து செல்லும்போது அவள் வளர்ந்து கொண்டிருந்ததைப் போலவே என் மனைவி முன்னாலும் என் மகள் முன்னாலும் நான் சிறியவனாகிக் கொண்டிருந்தேன். அவர்களுடைய தரத்துக்கு என்னால் உயர முடியவில்லை என்பதை படிப்பறிவு இல்லாமைதான் காரணம் என்று புரிந்து கொண்டேன். என்னுடைய இந்த நிலை வேறு ஒருவருக்கு ஏற்படக்கூடாது என்று நினைத்துதான் ஆதரவற்ற இரண்டு குழந்தைகளுக்கு என்னால் முடிந்த வகையில் படிப்பு கொடுத்து சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு மதிப்பையும் மரியாதையையும் உருவாக்க ஒரு சிறிய முயற்சி செய்தேன். ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஆதரவற்றவர்கள் இல்லை என்று சற்று முன்பு அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். காரணம், அவர்கள் வந்து இருவருக்கும் அவர்களுடைய அப்பாவின் இடத்திலிருந்து புரோகிரஸ் கார்டில் கையெழுத்து போட வேண்டியது நான்தானாம்.
கடந்த பத்து பன்னிரண்டு வருடங்களாக அறிவு இல்லாததால் ஒரு முறை கூட என் சொந்த மகளின் பள்ளிக்கு கால் வைக்க முடியாமல் போன எனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு இந்த இரண்டு குழந்தைகள். இந்த குழந்தைகள் எனக்கு அப்பாவின் இடத்தை அளித்தது மகிழ்ச்சியுடன் நான் புரிந்து கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் எல்லா குழந்தைகளிடமும் நான் சொல்ல விரும்புவது, உங்கள் பெற்றோர்களின் மிகப்பெரிய கனவு நீங்கள் நன்றாக படித்து ஒரு உயர்ந்த இடத்தை அடைவதுதான். அதற்காக அவர்கள் வாழ்க்கையில் பலவித வேடங்களை அணிய வேண்டியிருக்கும். சில சமயம் மீன் வியாபாரியாக, இல்லையென்றால் விறகு வெட்டுபவராக, அல்லது கரியும் புகையும் பிடித்த ஒரு ஒர்க் ஷாப் தொழிலாளியாக. ஆனால் எந்த வேடத்தில் மாறினாலும் அவர்கள் எப்போதும் உங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக இரவு பகலாக உழைக்கும் உங்கள் அன்பான அப்பாவாக இருப்பார்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும். நீங்கள் படித்து ஒரு வேலை கிடைத்து அதற்கு முதல் சம்பளத்தை வாங்கி உங்கள் அப்பாவிடம் கொடுக்கும்போது உணரும் மகிழ்ச்சியை விட, வேலை செய்து அழுக்காகி நாறி நிற்கும் உங்கள் அப்பாவை சுட்டிக்காட்டி உங்கள் ஆசிரியரிடமோ உங்கள் நண்பர்களிடமோ இவர்தான் என் அப்பா என்று பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் சொல்லும்போது அவர்கள் உணரும் மகிழ்ச்சிதான் மிகப் பெரியது. இன்று எனக்கு மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்த நாள். அதனால் இதற்கு மேல் அதிகம் பேச முடியவில்லை. எல்லோருக்கும் நன்றி. அவ்வளவு சொல்லி மேடையின் ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்ற அப்பாவை பார்த்தபோது ஃபாத்திமாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அப்பாவின் மனதில் இவ்வளவு வேதனை இருந்ததா? அப்பாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவள் மனதில் உறுதி எடுத்தாள். மாமா, எனக்கு அப்பாவை வைத்து கையெழுத்து வாங்கினால் போதும். பிறகு என் நண்பர்களிடமும் டீச்சர்களிடமும் எல்லாம் உரக்க சொல்ல வேண்டும், இவர்தான் என் அப்பா என்று.